புரட்டி போடப்பட்ட துபாய் வெள்ளம் இறைவன் ஒரு மத்தியான பொழுதுல அந்த பூமி மேலே எப்படி மேகத்தை அனுப்புகிறான் என்ற காட்சிகள் எப்படி பதிவாயிருக்குன்னு பாருங்கள் மத்தியானம் இரண்டு முப்பது மணி எப்படி இருட்டாகியிருக்கு எப்படி அந்த காலநிலை மாறிப்போய் கிடக்கு அங்கே இருக்கக்கூடிய நிலைமை என்ன மத்தியான பொழுது கடுமையான சுட்ட இருக்கக்கூடிய வெயிலினுடைய தன்மை இருக்கக்கூடிய ஒரு பாலைவன நிலத்தை இறைவன் இப்படி புரட்டி போட்டான் என்றால் இது மிகப்பெரிய அத்தாட்சி திருக்குறானில் இறைவன் சொல்கிறானே எந்த இடத்துல எந்த சூழ்நிலையில் நீங்கள் கெட்ட தன்மை அதிகரிக்கிறீங்களோ கெட்டவர்கள் அதிகரிக்கிறார்களோ அப்போது நான் இயற்கையை இறக்குவேங்கிறான்ல காற்றை மாற்றுவேன் புயலாக மாற்றுவேன்னு சொன்னானே அந்த அத்தாட்சி அந்த புயல் மேகங்கள் எப்படி அந்த காட்சியில் கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிச்சு அது அப்படியே மழையாகி அந்த இடங்களே வெளியே தெரியாத அளவுக்கு மேகத்தால் சூழப்பட்டதுங்கிறதுக்கான ஒரு பெரிய அச்சுறுத்தல் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வேன் இறைவன் சொல்கிறானே அதை கண்ணு முன்னாடி காட்டிய காட்சிகள் இந்த காட்சிகளில் சிந்திப்போருக்கு அத்தாட்சி இருக்கிறது வானத்தை பாருங்கள் நான் படைத்திருப்பவற்றை பாருங்கள் என்று சொன்னானே நான் தவணை கொடுத்து விட்டு வைத்திருக்கிறேன் என்று இறைவன் சொன்னானே அப்படி விட்டு வைத்திருக்கிற இடங்கள் தான் இந்த இடங்கள் என்பதற்கான அத்தாட்சி அந்த காட்சிகளை பாருங்கள் கோர தாண்டவம்னு சொல்லுவோமே இறைவன் எப்படி அனுப்பியிருக்கிறான்னு பாருங்கள் எந்த ஒரு சமரசமுமே செய்து கொள்ளாத அழிவு அப்படிங்கிறது கண்ணு முன்னாடி நடந்துச்சு தென்றலாக மென்மையாக இருந்த காற்றை எப்படி சூறாவளியாக சுழற்றினான் நான் இறங்க முடியல மக்களால் இயல்பு நிலைக்கு திரும்ப முடியலை ஒட்டுமொத்த துபாயும் அப்படியே ஸ்தம்பிச்சு போகுது பட்ட பகல்ல இருட்டாகி போனது இவ்வளவு பெரிய அத்தாட்சி இறைவன் திருக்குறானில் சொன்ன ஒவ்வொரு காட்சியையும் கண் முன்னாடி பார்க்க முடிகிறது இந்த காட்சிகளால் பட் பார்க்கும்போது நமக்கு தெரியணும் நம்ம ஆணவம் ஒன்றுமில்லை நம்முடைய பணம் ஒன்றும் இல்லை நான் யார் தெரியும் இல்லைங்கிறது ஒன்றும் இல்லை நான் உன்னை அழிப்பேன்னு நினைக்கிற உணர்வு ஒன்றும் நீதமாக நடக்காவிட்டால் இந்த வாழ்க்கை ஒன்றுமே இல்லை என்பதை இந்த சுழன்று அடிக்கிற சூறாவளி காட்சி நமக்கு சொல்லித்தரலையா இவற்றிலெல்லாம் நமக்கு படிப்பேன் இருக்கிறது ஒவ்வொன்றிலும் குரானுடைய அத்தாட்சி இருக்கிறது அவர்கள் நினைத்தார்கள் அந்த மேகங்கள் நமக்கு மழை பொழிய போகிறது அருட்கொடையாக அனுப்பப்பட்டது என்று இறைவன் சொன்னான் இல்லை எந்த ஊரில் கெட்ட வேலைகள் அதிகரிக்கிறதோ அந்த ஊரில் நான் என் அத்தாட்சியை இறக்குவேன்னு சொன்னானே அந்த காட்சிகள் தான் இந்த காட்சிகள் பாக்குறதுக்கே எவ்வளவு கொடுமையாக இருக்குன்னு பாருங்களேன் இவையெல்லாம் நமக்கு படிப்பினை தரணும் பறந்து வர்ற சேர் பிள்ளை மேல விழுந்துருந்தா என்ன ஆயிருக்குங்கிற பதட்டத்தை நம்ம போக்க முடியல அழகிய ஒட்டகங்களுடைய நிலமை என்ன காட்சிகள் இந்த பாலைவண்ணில் அடுக்கடுக்கான மணலில் ஒட்டகங்கள் நடந்து போகிறத எவ்வளவு ஒரு அழகான காட்சியாக பார்த்துருப்போம் இன்றைக்கு அந்த ஒட்டகங்கள் வெள்ளத்தில் அடிச்சுட்டு போகக்கூடிய அந்த நிலமே வெள்ள காடாக மாறி இருக்கக்கூடிய ஒரு சூழலெல்லாம் மனிதன் கொள்ள வேண்டும் என்பதற்கான பெரிய தாட்சி உலகின் மானுட சமூகமே இறைவன் அனுப்பிய இந்த புயலையும் மேகத்தையும் கொண்டு படிப்பினைகள் பெற்றுக்கொள் வாழ்க்கையை அழகானதாக நேர்மையின் பாதையில் மாற்றி